தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி முன்னூற்றி எழுபது பயனாளிகளுக்கு சுமார் பத்து கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை கனிமொழி கருணாநிதி எம்பி வழங்கினார்.
திருமதி லதா,
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் உன்னத திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்கள் வழங்கியும், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு கடனுதவிக்காக ஆணைகளையும், தூய்மை பணியாளர்களுக்கு சுகாதார அட்டைகளையும் வழங்கினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு ராக்கம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சொந்த வீடு எனும் கனவினை நிஜமாக்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு இந்திராணி அவர்களுக்கு வீட்டிற்கான ஒதுக்கீட்டு ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை மூலம் தூய்மை பணியாளர் நல வாரியத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட உள்ளன. திருமிகு ரேணு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரேணு அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. திருமிகு தமிழ்ச்செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த காப்பீட்டு அட்டையின் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அனைத்து விதமான சிகிச்சைகளும் கிடைக்கும். திரு சுரேஷ் அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை தற்போது.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட முன்னூற்றி எழுபது பயனாளிகளுக்கு சுமார் பத்து கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
இசக்கி முத்து இசக்கி முத்து. அடுத்ததாக ஆழ்வார். ஆழ்வார் அவர்களை தொடர்ந்து சண்முகமணி. அடுத்ததாக மாரியம்மாள்.
க மாரியம்மாள், சின்ன மானத்தி.
இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, முத்தமிழறிஞர் கலைஞரின் காலம் முதல் திமுக ஒடுக்கப்பட்ட மக்களுடன் பயணம் செய்து வருகின்றது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை திமுக செயல்படுத்தியுள்ளது. அந்த வகையில்தான் முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை அந்த மக்களுக்கு செயல்படுத்தி வருகின்றார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் இது திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சியில் கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த ஆட்சியில் யாரையும் நிராகரிக்காத கலாச்சாரத்தை, பண்பாட்டை உருவாக்கி வருகின்றது. ஏனென்றால் சிலர் அரசியலையே மக்கள் பிளவுபடுத்தி செய்யக்கூடிய நிலைதான் உள்ளது. ஆனால் அனைவரையும் இணைக்கக்கூடிய வகையில் தான் திமுக ஆட்சி செயல்பட்டு வருகின்றது. அதுதான் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியாரின் வழியில் இந்த ஆட்சி நடைபெற்று வருகின்றது. சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட ஜாதி அமைப்புகளால் மக்களை பிளவுபடுத்தி, வேறுபடுத்தி, மக்களை அடிமைப்படுத்தி விடலாம் என நினைக்கக்கூடியவர்களின் கட்டமைப்பை உடைத்தவர்தான் அண்ணல் அம்பேத்கர். அவர் வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் வழியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் இந்த ஆட்சியை நடத்தி வருகின்றார் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் பெற வந்த தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து மதிய உணவான பிரியாணியை கனிமொழி எம்பி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் அருந்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டேயன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் பிரம்மசக்தி, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட திமுக பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகர துணைச் செயலாளர் ரவி, முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், இளைஞரணி சூர்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காணக்கூடிய வழிவகையும் செய்து தந்திருக்கிறார்கள். அவருடைய உரையிலே எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒடுக்கப்பட்ட மக்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து தந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே இன்று பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போதே திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்ட பொழுது அனைவருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை என்றார்கள். அந்த அடிப்படை என்னவென்றால் எல்லாருக்குமான வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கட்டும், அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அதே போல இந்த ஆட்சியிலே யாரையும் நிராகரிக்காத ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை உருவாக்க வேண்டும்.
ஏனென்றால் சிலர் அரசியல் என்பதே மக்களை பிளவுபடுத்தி உருவாக்கக்கூடிய அரசியலாக, மக்களை பிரித்து பிரித்து வைக்கக்கூடிய அரசியலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே அத்தனை பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு அரசியலைத்தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கிறது. அதுதான் உண்மையாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் வழியிலே, தந்தை பெரியார் அவர்களின் வழியிலே நிற்கக்கூடிய நம்முடைய ஆட்சி முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட, சில பேரால் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று கட்டமைக்கப்பட்ட ஒன்றை வைத்துக் கொண்டு மக்களை வேறுபடுத்தி பிளவுபடுத்தி அடிமைகளாக மாற்றிவிடலாம் என்று நினைக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை உடைத்தவர்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த வழியிலே திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. அந்த தலைவர் கலைஞரின், பேரறிஞர் அண்ணாவின், தந்தை பெரியாரின் பணியை இன்று தொடர்ச்சியாக எடுத்து சென்று எல்லாருக்கும் எல்லாம் என்ற அந்த நிலையை இந்த சமூகம் எட்ட பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்றைய நிகழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.